வணக்கம் நண்பர்களே. மூலிகையிலேயே மிக சிறந்த மூலிகை இதுதாங்க, நத்தைச்சூரி. சொன்னதை செய்யும் நத்தைச்சூரின்னு சொல்லுவாங்க. இது சித்தர்களால் அருளப்பட்ட ஒரு மூலிகைங்க. இது மாந்திரீகத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சித்த மருத்துவத்துக்கு எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவு பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை, நம்மளுக்கு தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு சூப்பரான மருந்துங்க. இதுதான் ஒரிஜினல் நத்தைச்சூரி. நீங்கள் பல பேர் காட்டினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரிஜினல் கிடையாது. இதுதான் ஒரிஜினல். இது எப்படி ஒரிஜினலான்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அங்கே பாருங்கள், நத்தை எப்படி இருக்கும், ஒரு ரவுண்டாக இருக்கும். நத்தைக்கு மேலே ஒரு ஓடு இருக்கும், அதுதான் இந்த ஓடு விதை, சரிங்களா? அதனுடைய இது அந்த தலை நீட்டிகிட்டு இருக்கும் பாருங்கள், தலையும் வாலும் அதே அமைப்பில் இந்த செடியே இருக்கும், அந்த இலைகள் எல்லாமே அதேமாதிரி. இதில் டச் பண்ணவே முடியாது, முள் பயங்கரமாக இருக்கும். இதில் தான் அந்த விதைகள் இருக்குது. இந்த விதைகளை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு இளமையே போகாதுங்க, தோல் சுருக்கெல்லாம் நீங்கிடும். அதேமாரி இது பிரம்ம முகூர்த்தத்தில் காப்பு கட்டி எடுத்து மாந்திரிக.